சார் நான் ஒரு பிஸ்னஸ் மேன் சார், நான் வந்து பணம் வரும் பணம் போகும், நான் என்ன மாதம் மாதம் சம்பளம் வாங்குறேன்னா, நான் பிஸ்னஸ் வந்ததே வந்து நான் ஃப்ரீயாக இருக்கணும் தான், ஃப்ரீடமாக இருக்கணும் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
உங்கள் பிஸ்னஸ் உங்கள் உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகமான பணத்தை கொட்டும் போது, இப்போ காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சரோ டெய்லி எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் கிடையாது, marketing, branding, sales, customer, payment collection, bank, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஓடிக்கிட்டே இருப்பார் அவர்.
ஆமா.
அவங்க எல்லாருமே பண்ற இந்த ஐந்து கோடி கீழ் இருக்கக்கூடிய நிறுவன தொழில் முனைவர்கள் பண்ற மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு சேலஞ்சுன்னு சொல்லலாம். நம்ம தப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களுடைய நிலைமுறை வந்து அவங்க ஷூல காலை வச்சாதான் நமக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஓகே. Correct, correct.
என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
மாச கடைசியில நம்ம கிட்ட காசு இருக்குமா இல்லையான்றதை ஒரு மாசம் முன்னாடியே அவரால் அதை பகுத்து ஆராய்ந்து ஒரு லிஸ்ட் எடுக்க முடிஞ்சதுன்னா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து தொழிலுக்குள்ள வந்திருக்காங்க சார். சிறு குறு தொழில் முனைவோர்கள் நிறைய பேர் உருவாகி இருக்காங்க ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம். ஸோ அவங்களுக்கு மாதாந்திர எக்ஸ்பெண்டிச்சரை கையாளுறதுல நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் உருவாகுது. எது சரியான முறை?
சிறு குறு தொழில் அப்படின்றது வந்து டெஃபினேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு கோடி கீழே பண்ணா குறு தொழில், ஐம்பது கோடி வரைக்கும் பண்ணா சிறு, அதுக்கு மேலே பண்ணால் மீடியம் என்டர்பிரைசஸ், அதாவது இரநூத்தம்பது கோடி வரைக்கும் மீடியம் என்டர்பிரைசஸ், அதுக்கப்புறம் தான் இண்டஸ்ட்ரி.
ம். கண்டிப்பா.
இந்த மூணு பகுதியுமே நீங்கள் தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா அஞ்சு கோடி பண்ணுறவங்களுக்கு மாதாந்திர செலவுகளை நிறுவனத்தில் எப்படி வந்து நிர்வகிக்கணும், இதான் உங்க கேள்வி.
ஆ. ம்.
இந்த அஞ்சு கோடி கீழே பண்ற எல்லா தொழில் முனைவோருமே பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஆர்மி, அவர் ஒருத்தர் தான், அவர் கீழே வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்கலாம்.
ம். ஆமா.
ஆனால் அந்த நாலஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு எடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்க மாட்டாங்க, வேலை செய்கிற ஆட்களாக இருப்பாங்க.
ம்.
அப்போ இவர் தான் எல்லா முடிவுமே எடுக்கணும். இப்போ காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சரோ டெய்லி எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் கிடையாது, marketing, branding, sales, customer, payment collection, bank, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஓடிக்கிட்டே இருப்பார் அவர்.
ஆமா.
அவங்க எல்லாருமே பண்ற இந்த ஐந்து கோடி கீழ் இருக்கக்கூடிய நிறுவன தொழில் முனைவர்கள் பண்ற மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு சேலஞ்சுன்னு சொல்லலாம். நம்ம தப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களுடைய நிலைமுறை வந்து அவங்க ஷூல காலை வச்சாதான் நமக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஓகே. Correct, correct.
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நோட்டை போட்டு அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சரை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு என்ன உள்ள வருது அதை அப்படியே செலவு பண்ணுவாங்க.
ம்.
சரி, இப்போ உள்ள வர்றது எல்லாமே நம்ம செலவு பண்றதுக்கு தானா, ஆர் உள்ள பண்றது எல்லாமே கம்பெனியில பொருள் வாங்குவதற்கும் மற்ற தேவைகளுக்குமா எடுத்து வச்சுட்டு லோன் கட்டணும் அதெல்லாம் செய்துட்டு செய்ய போறோமா, ஆர் வரது அப்படியே செலவு பண்ண போறோமா? செலவுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா செலவும் மிக்ஸ் ஆயிருக்கும். பர்சனல் செலவு உள்ள வந்திருக்கும், கம்பெனி செலவு உள்ள வந்திருக்கும், யாராவது ஒருத்தர் வந்து கேட்பாங்க அவனுக்கு கொடுப்பாங்க.
கரெக்ட்.
எதுவுமே வந்து ஒரு ஆர்கனைஸ்டா இருக்காது.
ம்.
எதுவுமே ஆர்கனைஸ்டா இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து குழப்பம்தான்.
ம்.
ஸோ குழப்பத்தோட உச்சக்கட்டம் தான் இந்த குறு தொழிலில் பண்ணக்கூடிய முதலாளிகள் வந்து தொழில் முனைவோர்கள் வந்து மாதாந்திர செலவை எப்படி அணுகணும்னு தெரியாம இருக்கிறது.
ம்.
இதுக்கு நான் சில டிப்ஸ் கொடுக்குறேன், அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் நீங்க பாருங்க.
ம்.
காலையில எழுந்த உடனேவே என்னோட அந்த காலத்து என் பாஸ் சொல்லியிருக்காரு, ஒரு டைரி வாங்கிக்குவாப்பா. இப்போலாம் வந்து எல்லாம் மொபைல்லேயே எல்லாமே வந்தாச்சு.
ம்.
நான் சொல்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
இப்போ கூட அந்த டைரி வச்சு எழுதுறது நல்ல பழக்கம் தான்.
ஓகே.
எப்படி காலையில எழுந்த உடனே பெட்லேருந்து எழுந்த உடனே வீட்டில் இருக்க குழந்தைங்க கிட்ட அவங்களுடைய பெட்ஷீட்டை அவங்க மடிச்சு வைக்கணும்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்ல, இதுதான் முதல்ல ஆரம்ப பள்ளி எங்க வருதுன்னா, பெட்லேருந்து எழுந்துக்கும் போது அவங்கவுங்க பெட்டை அவங்க மடிச்சு வைக்கணும்.
ம். கண்டிப்பா. ம்.
அப்படி திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த பாயோ அந்த பெட்டோ வந்து நீட்டா இருக்கணும். ஒரு ஹோட்டல்ல போனா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, அந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர் ஒரு டைரி எடுத்து வச்சு இந்த வாரத்தோட எக்ஸ்பென்சஸ் என்ன, அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய எக்ஸ்பென்சஸ் என்ன, பக்கத்துலேயே இந்த வாரத்தில் வரக்கூடிய வரவு என்ன, அடுத்த வாரம் என்ன வரவு வரலாம் ப்ரொஜெக்ஷன் அப்படின்றத நோட்டு போட்டு டேட் வைஸ் எழுத ஆரம்பித்தாலே அவருக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி வரும்.
ஆமா. ம். ம்.
இது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒரு கம்பெனின்னு எடுத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான சில எக்ஸ்பெண்டிச்சர்லாம் இருக்குது. என்ன மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது? முதல்ல வந்து எம்ப்ளாய்க்கு சம்பளம்.
ம்.
நான் எப்பவுமே எம்ப்ளாய்க்கு முதல் மரியாதை கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா எம்ப்ளாயின்னு ஒருத்தர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஊழியர் ஒருத்தர் இல்லைன்னா அந்த வியாபாரமே கிடையாது.
கண்டிப்பா.
எம்ப்ளாயி சம்பளம் கொடுக்கணும், சப்ளையருக்கு பணம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும், இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள்.
ம்.
எலக்ட்ரிசிட்டி பே பண்ணணும், ரெண்ட்டு பே பண்ணணும், ஆஃப் ஆஃபீஸ் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, டீ காஃபி, ட்ராவல், வண்டிக்கு பெட்ரோல் போடுறது, இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான எக்ஸ்பெண்டிச்சர் உங்களுக்கு வியாபாரம் நடக்குதோ நடக்கலையோ இதெல்லாம் நீங்கள் மாதம் மாதம் செய்தாகணும்.
ம். ம்.
அப்போது யோசிச்சு பாருங்க, ஒரு எக்ஸல் வச்சு செய்தாலும் சரி, ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சாலும் சரி, ஸ்டாண்டர்டாக மந்த்லி ஒன்றாம் தேதி அன்னைக்கு உங்கள் டைரியை திருப்புனா இந்த மாதத்தோட எக்ஸ்பெண்டிச்சர் வீக் வைஸ் முடிஞ்சால் டே வைஸ் உங்களால் எழுத முடிந்தால், ஒரு தடவை தான் எழுத போறீங்க, அப்பப்போ எழுத போறதில்ல.
ம்.
ஒரு தடவை எழுதிட்டா அது அப்படியே காப்பி தானே, அதுக்கு அடுத்த மாதம் அதே காப்பி தானே.
ம்.
மேபி கொஞ்சம் நஞ்சம் மிஸ்லேனியஸ்ன்னு சொல்லிட்டு சில இதர செலவுகள் வந்து ஆட் ஆகலாமே தவிர ஸ்டாண்டர்ட் ஆகிடும்.
ம். ம்.
இப்போ ஸ்டாண்டர்டாக எக்ஸ்பெண்டிச்சர் கண் முன்னாடி தெரிஞ்சுதுன்னா எனக்கு என்ன வருமானம் வரப்போகுதுன்றது அதுக்கு அடுத்த பக்கம்.
ம்.
எனக்கு இந்த தொழில் பண்ணுறோம், இதில் இவ்வளோ வருமானம் வரும், இந்தந்த கஸ்டமர்லாம் கொடுக்க போகிறாங்க, அப்போ இந்த வருமானம் வந்தால் இந்த லிஸ்ட்டில் நான் அதை மேப் பண்ணணும்.
ம்.
முதல்ல சப்ளையர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் மற்ற எக்ஸ்பெண்டிச்சர்லாம் வரும்.
ம்.
அப்போ நம்ம கையில் காசு இருக்கா இல்லையா, மாச கடைசியில் நம்மக்கிட்ட காசு இருக்குமா இல்லையான்றதை ஒரு மாதம் முன்னாடியே அவரால் அதை பகுத்து ஆராய்ந்து ஒரு லிஸ்ட் எடுக்க முடிஞ்சதுன்னா தேவையில்லாத செலவுகளில் போய் மாட்டிக்க மாட்டார்.
ம். ம்.
நமக்கு ஒரு லட்ச ரூபாய் தான் வருமானம் வரப்போகுது, கரெக்டாக தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா செலவு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வியாபாரத்தை, நான் சொல்றது குறு தொழில், சின்ன ஆர்கனைசேஷன் ரன் பண்றவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வீடு மாதிரி தானே வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இது வீட்டுல காலங்காலமா நம்ம இந்திய பெண்மணிகள், தமிழ்நாட்டு பெண்மணிகள்லாம் வீட்லயே தான் செய்யறாங்க.
ம்.
அவங்க தான் நமக்கு கன்சல்டன்ட்.
இல்லையா? உங்க அம்மா அப்படிதான் பண்ணிருப்பாங்க, எங்க அம்மா அப்படிதான் பண்ணிருப்பாங்க.
Correct, correct, correct. ஆமா.
ஸோ இதை வந்து முதல்ல செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ வரவு செலவுன்றத ஒரு கண்ட்ரோல் கையில வரும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன யோசிக்கணும், நம்ம வர செலவெல்லாம் வர பணத்தை எல்லாம் நம்ம செலவு தான் பண்ணிட்டு இருக்கோமா, ஏதாவது சேமிக்கிறோமா இல்லையான்ற ஒரு கேள்வி அடுத்த கேள்வி வரும்.
வா.
நான் இதை வந்து அடுத்த சப்ஜெக்ட்ல இதை ஹேண்டில் பண்றேன்.
ம்.
முதல்ல செய்ய வேண்டியது கிளாரிட்டி ஆஃப் டூயிங் பிஸ்னஸ்.
ம்.
என்ன வருது என்ன செலவுன்றதை ஒரு நோட்டு போட்டு எழுதுற ஒரு ஹேபிட்டை கிரியேட் பண்ணணும். பொதுவாக இந்த ஹேபிட் கிரியேஷன் தான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை உள்ள சேலஞ்சிங்கான ஒரு இந்த ஒரே விஷயத்த தொடர்ச்சியா நம்ம செய்யறதே கிடையாது.
சேலஞ்சிங்கான ஆன விஷயம்.
ஒன்று செய்வோம், ரெண்டு நாளைக்கு அப்புறம் அதை விட்டுட்டு மூணாவது ஒரு விஷயம் செய்வோம், அஞ்சாவது நாள் வேற ஒருத்தர் செய்வோம்.
ம்.
நிறைய இந்த மாதிரி வீடியோ வேற பாக்குறோமா, எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பேசுறாங்களா? ஸோ எதை எடுப்பது எதை விடுவதுன்னு தெரியாம ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க, ஆனா தொடர்ச்சி அதையே செய்யுங்க.
ம்.
இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
இப்ப இடையில நீங்க தேவையில்லாத செலவுகள்னு நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க சார்.
ஆமா,
இப்போ தொ- இந்த தொழில் முனைவோர்கள் செய்யக்கூடிய தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்க என்னென்ன குறிப்பிடுறீங்க?
ஓகே சார், ஒரு ஒரு மனிதருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கு.
ம்.
இது எல்லாருக்குமே உங்க தேவை என்னவோ அதே தான் என் தேவை கிடையாது.
ம். கரெக்ட்.
ஒரு சில பேருக்கு வந்து கேட்ஜெட் மேல மோகம், ஒரு சில பேருக்கு என்டர்டைன்மெண்ட் ஊரை சுத்தி பார்க்கணுன்ற ஒரு மோகம்.
ம்.
நான் சொல்றது பர்சனல் என்ஜாய்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம்.
பிஸ்னஸ்ல சில பேருக்கு ஒரு மோகம் இருக்கு. நான் நிறைய பார்த்துருக்கேன் ஆண்டர்பனர்.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து சூப்பரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ. கரெக்ட்.
ஏன்னா நிறைய இடத்துக்கு போறாங்களா, நிறைய கார்பரேட் ஆஃபீஸ்லாம் பார்க்குறாங்க. நம்ம ஆஃபீஸ் யாராவது வந்தாலும் நம்மளை மதிக்கணும்ல, அதுக்காக ஒரு சூப்பராக ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணணும், இன்டீரியர் பண்ணணும், செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
ஆக்சுவலாக எனக்கு வந்து அது தேவையில்லாத ஒரு ஆணியாகப்படுகிறது.
ஓகே.
<laughs> ஏன்னா அந்த பணத்தை யார் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர் கொடுக்குறாரு.
ம்.
நம்ம கஸ்டமர் கொடுக்கறது நம்ம பிஸ்னஸ் செய்வதற்கு சரியா இருக்கு.
ம்.
அப்போ பத்தலை, ஆனா எனக்கு ஆசை அதிகமா இருக்கு. அப்போ நான் என்ன பண்றேன், கடன் வாங்குறேன்.
ம்.
ஒரு டீவியேஷன் நடக்குது. அந்த டீவியேஷன் தான் கடன்.
ஓகே.
கொஞ்சம் பார்த்து நம்ம செய்யணும். ஆஃபீஸ் தான் ஒரு அழகா தானே இருக்கணும் வரவங்களுக்கு அப்படின்னு. உங்களுக்கு டெய்லி வாடிக்கையாளர் உங்க கடைக்கு வந்து வாங்குறாரு, உங்க பிசினஸ்க்கு வந்து வாங்குறாருன்னா அது வேற விஷயம்.
ம்.
நமக்கு வாடிக்கையாளரே கடைக்கு வரதில்லை, ஆஃபீஸ்க்கே வரதில்லை. எனக்கு பார்க்கும்போது அது சூப்பரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஆனா இது தப்பான ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்க த தலைமுறை இருக்கு இல்லையா, யங்ஸ்டர்ஸ் பிசினஸ் பண்ண வராங்களே, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் எதிர்பார்க்குறாங்க.
இது பண்றது தப்பு. ஆ. ம்.
நிறைய டிவியில பாக்குறோம், ஆஃபீஸை வச்சே நீங்க சீரியல்லாம் வேற எடுக்கிறீங்க, டெலிவிஷன் சீரியல்ல அதெல்லாம் பாக்குறாங்க.
ம். ஆமா. <laughs>
அப்ப நம்மள்தான் ஒண்ணு ஒரு கெத்தா இருக்கணும்ல.
ஆ.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வரும்போதோ, கல்யாணம் ஆயிட்டு மனைவி வராங்க, அவங்க சைட்ல வராங்க, அப்போ ஒரு கெத்தா இருக்கணுமே என்ன. அப்ப என்ன பண்ணலாம்னா, எப்படி எளிமையாக ரொம்ப அழகா சூப்பரா பண்ண முடியுன்ற ஒரு தாட் இருக்குல்ல.
ம்.
இன்னைக்கு நிறைய பேர் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. செலவு கம்மியா ஆனா பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய வழிகள் என்ன இருக்கு, யூடியூப்ல தட்டினா அவ்வளோ விஷயம் இருக்கு.
ம். ம்.
நானே எனக்கு பண்ணியிருக்கேன், எங்க ஆஃபீஸ்க்கே நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு டீ கூட்டை வச்சு பேக்ரவுண்டை ஒன்று செட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ம்.
அதே டீ கூட்ல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் செலவில் அதே டீ கூட் அவுட்புட்ல என்னால் அதே பேக்ரவுண்ட் கொண்டு வர முடியும். கரெக்டா இல்லையா?
Correct correct.
இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து மினிமம் செலவு பண்ணி மேக்சிமம் கிராண்டா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தாட் உள்ள வந்தாலே இந்த அனாவசிய செலவுகள், இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை கோட் பண்ணேன். இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கு.
ம்.
அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க சார், டிலேடு கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க.
ம்.
நமக்கு கொஞ்சம் தள்ளி போடுதல்.
ம்.
எனக்கு இதை வாங்கணும்னு ஆசையா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போடுறேன். ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்தாச்சு, இப்போ ஐஃபோன் தேர்ட்டீன் ஃபோர்டீன் வச்சிருக்கவங்கெல்லாம் பழைய வருஷம் வச்சிருக்கலாம், ஒரு சின்ன ஒரு லைட்டாக ஆசை வரும், நம்ம ஏன் அதை போகக்கூடாதுன்னு.
ம். கரெக்ட்.
இப்போ உன் ஃபோன் நல்லா தானே வேலை செய்யுது, எல்லா தேவையும் அது பூர்த்தி செய்யுது.
ம்.
அவன் ரிலீஸ் பண்ணதுனாலே நம்ம போய் வாங்கணும் அவசியம் இல்லையே.
கரெக்ட்.
சரி, கொஞ்சம் ஒரு வருஷம் தள்ளி போடுறேன், ஐஃபோன் செவன்டீன் வரும், அப்புறம் எயிட்டீன் வரும் இல்லையா? அப்போ அந்த எக்ஸ்டெண்ட் அந்த ஒன் இயர் நான் தள்ளி போடும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு லட்ச ரூபாயோ ஒன்றரை லட்ச ரூபாயோ சேவ் ஆகுது இன்னைக்கு.
ம்.
எந்த ஒரு விஷயத்தை செலவு செய்யறதுக்கு முன்னாடி நான் வந்து மற்றவங்களுக்கும் சரி எனக்கும் நான் கேட்கறது என்னன்னா, இதை நான் இப்போ செய்யணுமா, நான் முதல்ல செய்யணுமா, இதை செய்யாமையே நான் சிறப்பாக வாழ முடியுமா, ரெண்டாவது அது இப்போ செய்யணுமா, அது தள்ளி போடலாமா?
ம்.
ஆக்சுவலாக சொல்ல போனால் எல்லாமே இம்பல்ஸ் தான். நம்ம பர்ச்சேஸ் பண்ணது எல்லாமே இம்பல்ஸ், உணர்ச்சி வசப்பட்டு வாங்குறது தான் நம்மளுடைய எல்லா இம்பல்ஸ் பர்ச்சேஸுமே.
கரெக்ட் சார். கரெக்ட். வாங்க. ம்.
கொஞ்சம் தள்ளி போட்டீங்கன்னா உங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? திடீர்னு பார்த்தா ஒரு லட்ச ரூபாய் சேவ் ஆயிருக்கும் உங்களுக்கு, செலவு பண்ணிருக்க மாட்டீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏ பரவாயில்லையே, நான் தள்ளி போட்டதுனால இவ்வளோ பணம் எனக்கு சேவ் ஆயிடுச்சே, ப்ரொடக்டிவா மாறிடுவீங்க.
ம்.
ஸோ இம்பல்ஸ் பையிங் இல்லாம கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். இதே நீங்க சேல்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் என்ன கூப்பிட்டீங்கன்னா இம்பல்ஸ் எப்படி கஸ்டமர்கிட்ட விற்கணும்னு நான் சொல்லிக் கொடுப்பேன், அது வேற விஷயம். ஆனா ஒரு தொழில் முனைவோர் வாங்க ஏர்ன் பண்ற ஒரு பணம் ரெவென்யூவை வந்து கேர்ஃபுல்லா வச்சா மட்டும்தான் அவரால் மல்டிப்ளை பண்ண முடியும், பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால டீவியேஷனுக்கு delayed gratification is the best answer.
Super sir. Sir, இப்போ நம்ம பேசினது வந்து தொழிலில் நீங்கள் ம மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சரை எப்படி நம்ம கையாளுறது அப்படிங்கிற டிப்ஸ் நீங்கள் சொன்னீங்க இல்லையா? சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய பர்சனல், இந்த தொழில் முனைவோர்களே தன்னுடைய பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சரை கூட இதிலிருந்து அப்பப்போ எடுத்துக்கிறது, மனைவி கேட்குறாங்க, வீட்டில் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்லேருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும்?
ஓகே, இதுக்கு ரெண்டு மூணு பார்வைகள் இருக்கு.
ம்.
இப்போ நான் வந்து ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்கல்ல, ஒரு சைஸ் போ எடுத்துட்டு எல்லாரும் இதே சைஸ் போட்டுக்கணும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
உங்க சைஸ் வேற, என் சைஸ் வேற.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதனோட தேவை, எதிர்பார்ப்பு, ஆசை, அவனுடைய வாழும் விதம், வாழ்வியல், இதெல்லாம் சம்மந்தப்பட்டது இந்த சப் கொஷின்.
ம்.
அதனால நான் பார்க்குற பார்வை ஒரு ஆன்சர், என்ன மாதிரி நிறைய பார்வைகள் இருக்கலாம், அது அவங்கவுங்க தேடி அவங்கவுங்க புரிச்சுக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
என்னுடைய பார்வை என்னன்னா, கண்டிப்பாக எல்லாமே ஒரு பிளான் பண்ணி செய்யணும்.
ம்.
நம்ம வடிவேல் சார் சினிமாலாம் சொல்ற மாதிரி எது பண்ணாலும் பிளான் பண்ணி செய்யணும்.
எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்.
அந்த பிளானிங் வந்து என்னன்னா அவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் வாழ்க்கையில.
ம்.
யார் வந்து பிளான்டா இருக்காங்களோ, ஆர்கனைஸ்டா இருக்காங்களோ, அது வாழ்க்கையில ஒரு ஃபவுண்டேஷன் அது.
ம்.
ஏன்னா எனக்கு தெரியாமல், என் புத்திக்கு அறியாமல் ஒரு விஷயம் எக்ஸிக்யூட் பட மாட்டாது, எக்ஸிக்யூட் ஆகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
அப்போ வாழ்க்கை உங்க கண்ட்ரோல்ல இருக்கும், இல்லைன்னா வந்து வெளில விற்கிறவங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
ம்.
நம்ம வாழ்க்கை நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணுமா? இருக்காது, இருக்கக்கூடாதா?
நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கணும்.
நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். என்ன பண்ணணும்? மாசம் மாசம் நம்ம ஒரு வேலைக்கு போனாலும் சொந்தமா பிஸ்னஸ் பண்ணாலும் வீட்டில் மனைவியோ அம்மாவோ அவங்ககிட்ட மாசம் நம்மளுடைய ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் என்னன்னு பார்த்து நம்மளால என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துடணும்.
ஓகே.
இப்போ ஒன்ஸ் வீட்டில் வந்து ஒன்னாம் தேதியோ ஒரு மூணாம் தேதியோ ஒரு அஞ்சாம் தேதியோ ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தாம் தேதி கூட இருக்கட்டுமே, ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த டேட்டில் இந்த அமௌண்ட்டை வீட்டில் மனைவி கிட்டேயோ ஆர் அம்மா கிட்டேயோ, வீட்டில் யார் இருக்காங்களோ பார்த்துக்க போகிறாங்க லேடிஸ், அவங்க யார் இந்த குடும்பத்தை நிர்வகிக்கிறாங்களோ, இவரே கூட நிர்வகிக்கலாம், சொல்ல முடியாது, எடுத்து தனியாக வச்சிருங்க.
ம். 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 ம்.
சார் நான் ஒரு பிஸ்னஸ் மேன் சார், நான் வந்து பணம் வரும் பணம் போகும், நான் என்ன மாதம் மாதம் சம்பளம் வாங்குறேன்னா, நான் பிஸ்னஸ் வந்ததே வந்து நான் ஃப்ரீயாக இருக்கணும் தான், ஃப்ரீடமாக இருக்கணும் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
உங்கள் பிஸ்னஸ் உங்கள் உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகமான பணத்தை கொட்டும் போது உங்களுக்கு அது கண்ட்ரோலே கிடையாது.
ஓகே.
நீங்கள் ஜாலியாக கூட இருக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் ரோட்ல போறீங்க சார், ஒரு ரூபா ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க.
கரெக்ட்.
பத்து ரூபா யோசிக்க மாட்டீங்க, நூறு ரூபாய் யோசிப்பீங்களா மாட்டீங்களா?
கரெக்ட். யோசிப்பேன் கண்டிப்பா.
போடுறதுக்கு யோசிப்பீங்க, அவங்க வசதியை பொறுத்து இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ அம்பானி ரோட்ல போறாரு, அவர் வந்து ஒரு ரூபா நூறு ரூபாய்க்கு யோசிப்பாரா, ஆயிரம் ரூபாய் தான் யோசிப்பாரா?
ம். கரெக்ட்.
ஏதோ பேக்கெட்ல கையப்பாரு, இருக்கிறது கொடுப்பாரு.
எடுத்து குடுப்பாரு. ம்ஹ்ம்.
ஸோ அது வசதிக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஸோ மாசம் மாசம் ஒரு டேட்ல எப்படி ஒரு மாத சம்பளக்காரர் வந்து
இல்ல உங்களுடைய ஊழியருக்கே குடுக்குற அன்னைக்கே கூட நீங்களும் சம்பளத்த எடுத்துக்கோங்க.
ஆக்சுவலா நிறைய ஓனர்ஸ் பண்ற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க.
ம். மாட்டாங்க. கரெக்ட்.
அவங்க சம்பளம் ஏன் சார் நான் தானே ஓனர், நான் எப்படி சார்? கிடையாது சார், நான் ரெண்டு ரோல் இருக்கு சார் ஒரு ஓனருக்கு, தொழில் முனைவோருக்கு ரெண்டு முகங்கள் உண்டு.
ம்.
ஒன்று, உலகத்துக்கு நீங்க தொழில் முனைவோர், ஆண்டர்பனர், உங்க கம்பெனிக்கு நீங்க ஒரு ஊழியர், முதல் ஊழியர், முதல் குடிமகன் சொல்றோம்ல ராஷ்டிரபதியை, அந்த மாதிரி முதல் ஊழியர் அவர்.
ம். ம். கரெக்ட், கரெக்ட். கரெக்ட். ஆ. ம்.
அப்படின்னா அந்த முதல் ஊழியருக்கு சம்பளம் போடுறீங்களா? சம்பளம் போடலையே.
ம்.
நான் ஒரு கிளைண்ட்டுக்கு, என்னுடைய கஸ்டமர் கிளைண்ட்டு, அவர் வந்துட்டு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்தாரு பல கோடி, ஆனா பணமே எடுக்கல, பணமே எடுக்கல, அவருக்கு பணமே வரல.
ம். ம்.
ப்ராஃபிட்டும் கம்பெனி வந்து ஏதோ ஓடிட்டு இருக்கு, ப்ராஃபிட் வருது, ஆனா அவங்க எடுக்கவே இல்லை.
ம்.
ஸோ அவர் வந்து யோசிக்கிறார் ஒரு நாள், சார் நான் எடுக்கவே இல்லை, இவ்வளோ போட்டிருக்கேன் நான் எடுக்கவே இல்லை. நான் சொன்னேன் சார் இனிமே மாசம் மாசம் உங்களுக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன், மாசம் மாசம் அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டேன், நீங்க உங்களுக்கு சம்பளம் போடுறீங்களா அந்த மாதிரி அவருக்கு மாசம் சம்பளம் போடுங்க, எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பு.
ஆ. கரெக்ட். ஓகே.
ஏன்னா அவருடைய அந்த ஓனரோட மனைவி, அவங்க நிறைய பிஸ்னஸ், அவங்க கேட்குறாங்க சார் இந்த பிஸ்னஸ்ல இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாரு, இங்கேருந்து ஒரு ரூபா கூட எனக்கு வரலையேன்னு கேட்குறாரு.
ம். ஆ.
அவங்க மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, நிறைய பணம் மற்ற பிஸ்னஸ்ல வந்தாலும் இதுலேருந்து வரலன்ற ஒரு அரிப்பு இருக்குல்ல மைண்ட்ல, தூங்க விடல அது.
கண்டிப்பா.
அப்ப எதுக்கு அவர் போட்டுட்டு இருக்காரு?
ம். ம்.
அவர் யாராவது தப்பு பண்றாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடும்.
ம், ம், ம்.
இப்ப மாசம் மாசம் அவர் எடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த கண்ணில் இருக்கக்கூடிய ஜோதி இருக்குல்ல, அது கொஞ்சமா எடுத்தாலும் அதிகமா எடுத்தாலும் மாசம் மாசம் வருது, ஒன்னாம் தேதி வருது.
ம்.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு, சார் நான் எங்க டீம்ல சொல்லிட்டேன், மூணு மாசத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க, நான் விட்டதெல்லாம் எடுக்கணும், அடுத்த வருஷம் எனக்கு வந்து இவ்வளவு வேணும், ஐந்து மடங்கு வேணும்.
<laughs> ஓகே. ஓகே.
இதை சொல்லும் போது என்ன நடக்குதுன்னா அங்க டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகுது, கொடுக்கணுமே அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால கண்டிப்பாக மாதா மாதம் நீங்க சேலரின்னு சொல்ல வேணாம் சார்.
ம்.
ஒரு சேலரி எடுத்துக்கோங்கன்னு ஒரு ஓனர்கிட்ட சொன்னா கொஞ்சம் வலிக்கும் சார்.
ம், ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா நான் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்றேன். டைரக்டர் ரெமுனரேஷன் சொல்லுவோம், ஒரு இயக்குனருக்கு உண்டான ஒரு ரெமுனரேஷன் மாசம் எடுத்து வச்சிடணும்.
சூப்பர். ம். ம்.
இதை பார்க்குற அக்கௌண்டன்ட் எல்லாரும் உங்க முதலாளி சம்பளம் எடுத்துக்கலன்னா முதல்ல அவருக்கு சம்பளம் போடுங்க.
ம்.
இப்போ இருபது வருஷமா பிசினஸ் பண்றீங்க, திடீர்னு என்ன கூப்பிடுறீங்க, நான் எங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு எக்ஸ்பர்ட் அனுப்புறேன், ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்டை.
ம். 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 ம்.
அவர் போயிட்டு பிரிச்சு மேய்ஞ்சி கையில கொடுத்துட்றாரு, ஐயா நீங்க வந்து லாஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒரு கம்பெனி வந்து காஸ்ட் சென்டரா இருக்கா ப்ராஃபிட் சென்டரா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
ஓகே.
நீங்க ப்ராஃபிட் பண்றீங்களா வியாபாரத்துல? இல்லை. நிறைய ஓனருக்கு நான் பிஸ்னஸ்ல ப்ராஃபிட்ல ஓட்டுறேன்னா லாஸ்ல ஓட்டுறேனானே தெரியாது. யாருமே சொந்தமா ஓன் பண்ணி வச்சுக்க ஆசைப்படல.
ம்.
ஒரு காலத்துல கார் வாங்கினீங்கன்னா பெருமையா சொல்லலாம்.
ம்.
இப்ப கார் வாங்கணும்னா அடுத்த கேள்வி கேட்கறாங்க.